கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அறிவு அப்படின்னா புலன்களை கொண்டு அறிவது. இப்போ காற்றுல நுண்கிருமி இருக்குதுன்றத கண்களால் அறிய முடியாது. ஒரு தயிர்லேயோ அல்லது மோர்லேயோ இல்லை நீங்கள் ஒரு தண்ணியிலையோ சின்ன சின்ன புழுங்கள்லாம் இருக்குது, பாக்டீரியா இருக்குது, ஈஸ்ட் இருக்குதுன்னு நம்ம கண்களால் கண்களால் அறிய முடியாதனால அறிவு இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. ஆனால் நுண்கருவி இருந்தால் அதை வச்சு என்ன பண்ண முடியுது? என்னால் பார்க்க முடியுது. அப்போது ஒன்று அறியறதுக்கு அதுக்கான கருவி இருக்கணும் என்கிட்ட. அப்போ அறிவுன்னா கருவின்னு அர்த்தம். யோசனைலாம் போவேணா, இங்கே நிற்க வேண்டியது தான். கண் இருந்தால் தான் கலர் தெரியும், எல்லாம் தெரியாது. கண் இல்லாத ஒரு குருடருக்கு வண்ணம்னா என்னன்னு தெரியாது. ஒரே வண்ணம் மட்டும்தான் அவருக்கு தெரியும், உணர்த்த முடியும் அவருக்கு. இப்போ நீங்கள் இருக்கிறீங்களே அது வெளிச்சம், அது கருப்புன்ட்டு. ஆனால் உண்மை அது கிடையாது. ஏன்னா அவர் கண்ணு மூடினுக்கும் போது அவருக்கு வெள்ளை கூட தெரிஞ்சுன்னுக்கலாம், வெளியேன்னு கூட இருக்கலாம். நீங்களே கண்ணை மூடிட்டு முன்னாடி ஆட்டி பாருங்க, கலர் கொஞ்சம் ஷேடு மாறுது. புரியுதா? அப்போ குருடர் கூட எப்படி இருக்குன்னு தெரியாது, ஒரே மாதிரியான வண்ணம் இருக்க முடியாது. அப்போ கண்ணுன்னு ஒன்று இருந்தால் தான் வண்ணம்னு தெரியும். காதுன்னு ஒன்று நல்லா கேட்டால் தான் அவருக்கு என்ன வரும் மியூசிக்கெல்லாம். கழுது கத்துனாலும் சரியாக பண்ண சொன்னாலும் காது கேட்காத ஒரு பிரச்சனை கிடையாது, கம்முன்னு தான் பார்த்துன்னு இருப்பார். புத்திசாலிங்க யாருன்னா திட்டினாங்கன்னா கம்முன்னு பார்த்துன்னு இருப்பாங்க, அதை கேட்காத மாதிரி. ஏன்னா காது கேட்காம ஆக்கிறது ஈஸி, அவன் வாயை முறத்தை விட. இன்னொருத்த வாயை முறத்தை விட என் காது என்ன பண்ணிடலாம் நான்? நம்ம ப்ளக்லாம் விற்கிது, ரப்பர் ப்ளக்லாம் விற்கிது, சொருவிட்டீங்கன்னு வச்சுங்க கேட்காது. இல்லைன்னா இப்போ பாட்டெலாம் வந்துச்சு, என்ன பண்ணிடலாம்? காது உள்ள சொருகிற இதுங்கெல்லாம் எடுத்து சொருவிட்டு ப்ளூடூத்தில் பாட்டு கேட்டுனுக்கலாம், பேச விட்டு. அவங்க இந்த பாட்டுக்கே பேசுகிறப்ப இவங்க அவங்க தான் அந்த பாட்டு பாடுற மாதிரியே இருக்கும். ஆமாம், அறிவுனா என்ன இப்போ? புலன்களை கொண்டு அறிவது அல்லது பொருள்களை கொண்டு அறிவது, அதான் அறிவு. அறிவுன்னா அப்போ என் கண்ணு தான், ஆனால் கண்ணில் பார்க்க முடியாதனால கண்ணுக்கு வீரியத்தை உண்டாக்குறதுக்கு ஒரு கருவியை வச்சுக்கிறேன். அப்போ அது பெருசாக்கி காட்டும்போது எனக்கு தெரியுது உள்ளே பூச்சி இருக்குது, புழு இருக்குதுன்ட்டு. சத்தம் சாதாரணமாக எனக்கு கேட்கல, ஆனால் காதில் நான் எதனா வச்சு மாட்டேன்னா, இப்போ காது கேட்காதவங்களுக்கு ஒரு டிசம்பிள் வச்சுக்கிற மாதிரி நமக்கே ஒரு மிஷினை வச்சோம்னா இன்னும் சென்சிட்டிவாக கேட்க ஆரம்பிக்கும். எல்லாம் சுவாசிக்கிறது அதெல்லாம் கூட கேட்க ஆரம்பிக்கும். ஸோ காதை பலப்படுத்தலாம், நாக்கு பலப்படுத்தலாம். டெஸ்டர்ஸ் எல்லாம் இருக்குது, ஊசியெல்லாம் போட்டு மாத்திரையெல்லாம் போட்டு, இந்த ஆஸ்பிரின் மாத்திரையை போட்டு நீங்கள் வாய் கொப்பிச்சிட்டிங்கன்னா நாக்கில் இருக்கிற அழுக்கெல்லாம் போயிடும். ஆஸ்பிரின் ஒரு மாத்திரை தலைவலிக்கெல்லாம் போடுறாங்களே, அதை போட்டு வாய் கொப்பளிக்கலாம். வாய் கொப்பளிச்சிட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா நாக்கு அந்த பட்ஸ் எல்லாம் நல்லா வேலை செய்யும், டேஸ்டெல்லாம் நல்லா உணரும். அந்த மாதிரி பண்ணலாம். சு சுடு தண்ணியில் பல்ல விளக்கலாம், இல்லை நாக்கில் அந்த இதை போட்டு சுத்தம் பண்ணிட்டா. இந்த மாதிரி நீங்கள் கருவிகளை சுத்தம் பண்ணும்போது கருவிகளை துணை கொண்டு கருவிகளை கொண்டு அறியறதுக்கு பேர் அறிவு. ஆனால் அறிவு நிலையானது இல்லை.
நீ பார்க்குற எதுவுமே நிலையானது இல்லை. ஏதோ கூட கடவுளை ஒத்துக்கு ஒத்து போகக்கூடாது. அதனால் அறிவும் கடவுளும் ஒன்றும் இல்லை. நீங்கள் பாட்டுன்னு அறிவும் கடவுளும் ஒன்றாக்கக்கூடாது. அறியக்கூடிய ஒரு பொருள் இருந்தால் அது பேர் அறிவு. பொருள் இல்லைன்னா என்னத்தை அறிவீங்க?
அப்போ ஏன் உள்ள இருந்து இது இது இப்போ எக்ஸ்ட்ராவா ஒன்று சாப்பிட போறேன்னா, இல்லை சாப்பிடாத, இது சாப்பிட்டேன்னா உனக்கு பிரச்சனை.
அப்படிலாம் கிடையாது. நான் பே படித்ததும் போனதும் என்ன பண்ணுது, உள்ளுக்குள்ளேருந்து வேலை செய்யுது. கோஸு நல்லது இல்லைன்னு யாரோ சொல்லிட்டாங்க. கோஸ் பொரியல் வச்சோன்னே இது கோஸ் பொரியல், இது நல்லது இல்லை அப்படின்ட்டு. பாயாசத்தில் முந்திரி ரெண்டு பார்த்துட்டு பாயாசம் முழுசும் குச்சிருது. முந்திரி பருப்பு மட்டும் எடுத்து சாப்பிட்டாக்கா நல்லது இல்லை. யாரோ என்ன மாதிரி ஆளுங்க சொல்லிட்டாங்க, வீண் பண்ணாதீங்க உணவுப் பொருள்னு உடனே முந்திரி மட்டும் சாப்பிடாம புல் பாயசத்துக்கு, முந்திரிக்காக பாயசத்தை சாப்பிட்றது. ஆல்ரெடி நெஞ்சு வரைக்கும் வந்துச்சு. பாய் வீட்டு கல்யாணத்துக்கு போய் பிரியாணி சாப்பிட்டுக்கிறோம். அதில் வர கூட பிரெட் அல்வா எனக்கு ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு என்ன பண்ணாங்க, கட்சியை தந்து போட்டான் அவன் வர. புரியுதா என்ன சார்? அப்போது நான் இந்த பேசுகிறேன்ல உள்ள, இது அறிவு, தகவல் வச்சுங்கிறேன்ல, இன்ஃபர்மேஷன்ஸ் அதெல்லாம் வச்சுன்னுக்கிறேன். இப்போது எனக்கு ஏதோ ஒன்று பசி எடுக்குது, சாப்பிட்ணும். இன்ஃபர்மேஷன்ஸ் நிறைய இருக்குது. இப்போது இட்லி, தோசை, பூரி, பொங்கல், சோலாப்பூரி பல விதமாக இருக்குது. ஹோட்டல் நீங்கள் இப்போ ரோட்டில் போயின்னுக்கிறீங்கன்னா நீங்கள் சொல்லிட்டாங்க உங்களுக்கு ஃப்ரெண்டுங்கெல்லாம், அந்த ஹோட்டல் நல்லாயிருக்கும், இந்த ஹோட்டல் நல்லாயிருக்கும், ஹோட்டல் தாஜ் ஏதோ ஒன்று உங்கள் வசதியை பொறுத்துது. நம்ம கையில் பத்து ரூபா தான் இருக்குது. பொட்டி கடை, சால்னா கடை, தள்ளி வண்டி, இந்த இவ்வளோ இன்ஃபர்மேஷனோட பசின்னு ஒன்று அத்தனை இன்ஃபர்மேஷன் வருது. உள்ள ஒரு போராட்டம் எழும்பிச்சு. சாப்பிடல. பிச்சைக்காரனுக்கு பிரச்சனை இல்லை, என்ன வருதோ அதான் சாப்பிட்டாகணும். எனக்கு ஆப்ஷன் இருக்குது இப்போது. அதுவும் பாக்கெட்டில் எவ்வளோ பணம் வர பார்க்குறேன், செலவு பண்ணலாமான்னு வர பார்க்குறேன். கூட நாலு பேர் இருக்கிறாங்க, இவனை நாலு பேர் இட்டுன்னு போய் ஹோட்டலுக்கு சாப்பிட்டாக்க நிறைய செலவாகும். ஆனால் தள்ளுவண்டிக்கு போகலாம். இந்த மாதிரி நிறைய கணக்கு போடுறேன், உள்ளுக்குள்ளே வேலை நடக்குது. அப்போது நான் வச்சுங்கிற இன்ஃபர்மேஷனும் எனக்கு ஏற்பட்ட பசியும் ஒரு போராட்ட காலத்தை ஏற்படுத்துது. இன்ஃபர்மேஷன் எதுவுமே இல்லைன்னா என்ன பண்ணியிருப்பேன்? பசி எடுத்ததோடனே சாப்பிட்ற பொருள் என்ன ஆகுதுன்னு பார்த்துருப்பேன். சொல்ல முடியாது, அங்கே இருக்கிற தழையை கூட சாப்பிட்ருப்பேன், மரத்தை பேச்சு கூட சாப்பிட்டு பசி எடுத்து ஏதோ உள்ளே போனோம், என்ன பண்ணியிருப்பேன்? ஒரு காட்டில் தான் நான் என்ன பண்ணுவேன்? என்ன சாப்பிட்றதோ கச கசப்பாக தான் விட்டுருவேன். கசப்பாக இல்லைன்னா ஏன்னா அந்த மரத்தை போ தள்ளிட்டு சாப்பிட்டு தாங்க அது இன்னும் கூட. ஏன் அதுங்களுக்கெல்லாம் இன்ஃபர்மேஷன்ஸ் இல்லை. எனக்கு மூளையில் நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஏன்னா ஆள் ஆளுக்கு பேசினே இருக்கிறாங்க. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு டைப் சாப்பிடுன்றான். ஒருத்தன் பூண்டை சாப்பிடாத, வெங்காயம் சாப்பிடாதன்றான், வெள்ளையாகிறதெல்லாம் சாப்பிடாதுன்றான். சில பேர் வெஜிடேரியன் மாதிரி வீகன் சொல்கிறவங்களாம் ஆகிட்டான். இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உள்ளே போனால் என்ன ஆகிட்டான்? அது ஒரு உள்ள அனலைஸ் பண்ணி இது நியாயம் தானே, கரெக்ட் தானே, அது அடுத்த விலங்கு, அது குட்டிக்கு தானே பாலை கொடுக்குது, நம்ம போய் குடிக்கணுமே, இது நியாயம் இல்லையே, கரெக்ட் தானே, அவன் சொல்கிறதெல்லாம் கரெக்ட் தானே, என்ன ஆகும் நம்ம கதை? சரியா தப்பால மாட்டிக்கின்னு உள்ள ஒரே பெரிய போராட்டமாகி அப்போ என்னடனா உணர்ச்சியோடு எழும்பின ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் இன்ஃபர்மேஷன்ஸோட போராடினுக்கிறேன். கடைசி வரைக்கும் சாப்பிடாம போய் பசி கூட போயிடும். உள்ளகிறது சொல்லும் உணர்ச்சி, சி பசி வந்தால் தானே இவ்வளோ போராடுற, உனக்கு பசியே கிடையாது போடான்றோம். ஆமாம், அப்படி தான் உணர்ச்சி இல்லாமல் போயின்னுக்கிறான் மனுஷன்.
எதுக்கு உணர்ச்சி இல்லாமல் ஆயிடுது அப்படின்ன உடனே பார்த்து அது இப்படி இது அது அப்படி இது இப்படி தான் நல்லாயிருக்கும் அப்படி இல்லைன்னு சொன்ன உடனே நான் இந்த பொண்ணை நம்ம கல்யாணம் பண்ணிக்க முடியாது, ஜாதியில் வேறு பொம்பளை இப்போ சரி கிடையாதுன்னா நினச்சேன்னா உணர்ச்சி போயிடும். அப்போ அந்த மாதிரி உணர்ச்சியெல்லாம் போய் உள்ள ஒரு பெரிய போராட்ட காலத்தை ஏற்படுத்துது.
அப்படியே எண்ணமும் போயிடுமா?
ஆமாம், ஆஹா எண்ணம் போயிடுமா அப்படின்னா அப்படி கிடையாது. உணர்ச்சி போவோம், எண்ணம் போவோம்னா உணர்ச்சி வந்து எல்லா உணர்ச்சியும் போயிடும்னு சொல்ல முடியாது. எனக்கு நன்றி உணர்வு வந்தாகணும். நான் இருக்கிறேன் தானே, நான் இருக்கிறேன்றது நிஜம்தானே, எதனால் இருக்கிறேன்? நான் இருக்கிறேன், ஏதோ ஒன்றால் இருக்கிறேன் தானே, அந்த ஒன்று இது அது எனக்கு புரியுற வரைக்கும் எனக்கு போகாது. அது புரிஞ்சிச்சேன்னா காம்ப்ரமைஸ் ஆகிடும். ஓ இதுதான் வெற்றிடம் தான் எல்லாமா மாறி இங்கே எல்லாமா மாறிட்டு இருக்குது. மன்னனும் நானே, மரம் செடி கொடியும் நானே, எல்லாம் நான் தான், எல்லாமே கடவுள் தான், நானும் ஒன்று அதில் ஒரு அங்கம் தான். ஒரு தோற்றப்பொழிவு ஏற்பட்டுக்குது, பபுள் இது ஜாலம் காட்டுது. ஒன்று ஒரு பபுள் மேலே நிலா தெரியுது, ஒரு பபுள் மேலே வானவில் தெரியுது, ஒரு பபுள் மேலே நட்சத்திரம் தெரியுது, ஒரு பபுள் மேலே எதுவுமே தெரியல, அவ்வளோதான், பெருசாக இங்கே ஒன்றும் இல்லை அப்படின்னு புரிஞ்சுட்டா எண்ணம் இல்லாமல் ஆகிடுவேன். அதர்வைஸ் எனக்கு புரியல. நான் போராட்டம் இப்போ பேசுறதெல்லாம் உங்களுக்கு அது மாதிரி புரிய வைக்கிறது தான். போராட்ட காலமாக ஏன் மாற்றினீங்க, ஏன் அறிவுக்கும் உணர்ச்சிக்கும் போராட்டத்தை ஏற்படுத்துறீங்க, செய்ய வேண்டியதை கம்மன் செய்யுங்க, எதுக்கு இன்ஃபர்மேஷன் வச்சு சண்டை போடுறீங்க? அதுதான் அவங்க பகவத் பகவத்கீதையில் சொல்கிறான். அது அம்பு ஒன்றுன்னா விட வேண்டியது தானே, அண்ணன்னா தம்பின்னா ஜாதின்னா உனக்கு உன் வேலை என்ன? சண்டைக்கு வந்தால் சண்டை போடணும் அப்படி தானே, வரக்கூடாது, போராட்ட காலத்துக்கே போகக்கூடாது அப்படி தானே. போனால் என்ன பண்ணா, சத்சங்கத்துக்கு வந்துட்டு சும்மா தான் உட்காந்து போனால் நியாயம் இல்லை இல்லை, நான் பாட்டுன்னு வந்துட்டேங்க சத்சங்கத்துக்கு, நீங்கள் என்ன கேளுங்க நான் என்ன சொல்கிறேன், நாலு பேர் பார்ப்பாங்க, கூட கூட ஒரு பத்து பேர் தெரிஞ்சுப்பாங்க, இன்ஃபர்மேஷன் நாலு பேருக்கு போவோம், ரெக்கார்ட் பண்ணி வச்சு பத்து பேருக்கு சொல்லலாம், அப்படி தானே. ஆனால் அதுவும் கூட இன்ஃபர்மேஷன் அதிகமாகி உங்களுக்குள்ளே ஒரு பேசுறதுக்கு போராட்ட காலத்தை ஏற்படுத்தலாம். நான் பேசுறது கூட உங்களுக்கு ஒரு போராட்ட காலத்தை ஏற்படுத்தும். ஆமாம் தானா, உண்மை தானா, இந்த ஆள் சொல்கிறது சரிதானா, இப்படிலாம் கேள்வி எழும்பணும், எழும்ப தான் செய்யும், நல்லதும் கூட தான். பட் அதெல்லாம் பேசி கீசி ஒரு முடிவுக்கு வந்தால் தான் அமைதியாகும், எண்ணம் இல்லாமல் ஆகிடும். நீங்கள் எண்ணம் இல்லாமல் ஆகிறதுக்கெல்லாம் தனியெல்லாம் முயற்சி பண்ணணும். தூங்கும்போது என்ன தான் நீங்கள் அப்புறமா என்ன தியானம் அது இதுன்னு சொல்லி கொடுத்துங்கிறவங்க அவங்க டெக்னிக் உத்தியை சொல்லி கொடுக்குறாங்க. நீங்கள் அது மேலே ஒரு மயக்கம் கொண்டு வந்துக்கிறீங்க. அதுதான் தியானத்தை விட யோகத்தை ஞானத்தை பெறுன்னு ஒருத்தர் சொல்லிட்டார் நிம்மதியாக. அதுவும் தப்பு. ஆமாம், ஏன்னாக்கா அப்படியும் கிடையாது. அது ஏதோ ஒன்று பேசி தான் முடிவுக்கு வரணும். இப்போ பசி எனக்கு பே பே நான் எதுவும் பேசாமல் எந்த இன்ஃபர்மேஷனும் இல்லைன்னா இந்த பசியை நான் எப்படி தீர்த்துப்பேன்? மரத்தை இலைக்கில்னா சாப்பிட்டு பார்த்தேன், இப்போ செத்துட்டேன்னா தப்பாகவும் போயிடும்ல. உங்கள் சாலை ஓரத்தில் இருக்கிற பஸ்ஸு வண்டியில் இருக்கிற அந்த இலையை கிள்ளி சாப்பிட்டா பஸ்ஸில் வந்து போனேன் தூசுங்கெல்லாம் அதில் அது பாட்டுன்னு பஞ்சிட்டு இருக்கும். சரி தண்ணியில் அலைக்கணும்னா அப்போ அப்போ இன்ஃபர்மேஷன் வேணும்ல, அது தண்ணியில் அலைக்கணுன்ற இன்ஃபர்மேஷன் வேணும். அந்த பழம் சாப்பிடக்கூடியதானே வர எனக்கு தெரியணும். ரோடு ஓரத்தில் ஃபுல்லாக கஸ்தூரி செடியாக வச்சுட்டுக்கிறான், அதாவது அரளி செடியாக வச்சுட்டுக்கிறான். அந்த காய் பச்சையாகுதுன்னு கஷ்டியானா போய் சேர்ந்துருவேன் இல்லை. அப்போ இன்ஃபர்மேஷன் வேணுமா வேணாவா? அப்போ நான் அந்த இன்ஃபர்மேஷனில் எது கேதர் பண்ணணும், அதில் எது எனக்கு சரியோ அதை நான் எடுத்து வச்சுன்னு வர இருக்கணும்.
அப்போ உள்ளுணர்வு எதுல இருந்து தோணுது? அறிவுல இருந்து தோணலையா?
அறிவுல இருந்தெல்லாம் தோணல. உங்களுக்கு எது நடக்கணுமோ அது இறைவன் சித்தமாக இருக்கும்போது உள்ளுணர்வாகுது. ஒன்று எனக்கு எது தேவையோ, எது எனக்கு சரியோ, எனக்கானது எதுவோ அதை பார்த்தா எனக்கு தோணும். உள்ளுணர்வோட நான் வாழணும் அப்படின்னா இன்ஃபர்மேஷனை கடந்துட்டு இன்ஃபர்மேஷன்லாம் இருக்கணும். ஆனால் ஏன் அந்த இன்ஃபர்மேஷனோட அது மிங்கிள் ஆகுதுன்னு பார்க்கணும். இந்த ரோட்லேயும் இந்த ஹோட்டல் தான் நல்லா இருக்குது, என்கிட்ட பத்து ரூபா தான் இருக்குது, தள்ளு வண்டி தான் எனக்கு சரி. அப்போ அதான் உள்ளுணர்வு. எப்போ என்ன புரிஞ்சுக்கணுன்னா, என்ன நிறைய பேருக்கு தன்னை புரியுது இல்லையே, எனக்கு தகுதின்னா நான் என்ன செய்ய முடியும்னு யோசிக்கிறது கூட இல்லையே. தகுதி மீறி தான் நிறைய பேர் ஆசைப்பட்டுனுக்குறான். ஒன்று வாரம் கஷ்ட கற்பனை பண்ண சொல்லிட்டானுங்கல்ல, ஒன்றும் அந்த அட்டமா சித்திங்கெல்லாம் அதுக்கு தான் அப்படியே பண்ண முடியும். அப்படிலாம் ஆகாது, அப்படிலாம் கிடையவும் கிடையாது. சரியா? எது எனக்கோ அது கிடைக்கும் அப்படின்னு இருந்துடணும். அதுக்காக முயற்சி பண்ணாமல் இருக்கக்கூடாது, முயற்சி பண்ணணும். வலிக்காமல் செய்யணும், நிம்மதியாக செயல் பண்ணணும். நிம்மதியாக செயல் பண்ணணும். செயல்பட்டால் நிம்மதி வராது.
அடுத்த கேள்வி நான் வச்சிருந்தோம்.
செயல் பண்ணணும், அவ்வளோதான். நிம்மதியாக ஜாலியாக வந்துக்கிறோம், கம்ஃபர்டபுளாக. ஐயோ பத்து பேர் தாங்கிறாங்க, ரெண்டு பேர் தாங்கிறாங்க, அஞ்சு பேர் தாங்கிறாங்க, அப்படி இல்லை. நான் நிம்மதியாக இருக்கிறேன். நூறு பேர் வரலாம், பத்து பேர் வரலாம், ஆழமான கேள்வி இருக்கலாம், அப்படி.
ஐயா ஐயா அப்போ உள்ளுணர்வும் அருளறிவும் ஒண்ணுங்களா ஐயா?
ஆமாம், உள்ளுணர்வு வேறு. நீங்கள் இன்ஃபர்மேஷன்லேருந்து வர அறிவு, அறிவிலேருந்து வர இன்ஃபர்மேஷன் வரும்ல ஒரு தாட்டு, அந்த தாட் ப்ராசஸும் உள்ளுணர்வும் ஒன்று கிடையாது. படிச்சதுலேருந்து வரதெல்லாம் நீங்கள் உள்ளுணர்வுன்னு ஆக்கிடுறீங்க. அந்த ரோட்டில் போனோடனே அந்த ஹோட்டல் ஞாபகம் வந்தோடனே அது உள்ளுணர்வுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அது கிடையாது. உள்ளுணர்வு வர்றதுக்கு நீங்கள் அமைதியாக இருக்கணும் முதல்ல.
இன்னொன்னு ஐயா, உள்ளுணர்வு பத்தி யோசிச்சா அமைதியாயிடுது.
அதுதான் அப்புறமா தான் உள்ளுணர்வு வரும்.
ஓ, அதுக்கப்புறம் தான் வருது.
உள்ளுணர்வு நீங்கள் யோசிச்சு உள்ளுணர்வு இது உள்ளுணர்வான்னு கேளுங்க, நான் இல்லைன்ட்டு போயிடும். அதுவே
அப்படிதான்.
இது உள்ளுணர்வு கிடையாது, இது உள்ளகிற உணர்வு. உள்ளே எவனோ ஒருத்தன் வந்து ஆட்டி பாடிக்கிறான், நோ அப்படின்னு.
நோ.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.